மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகரண விளம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வரபுத்ர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். அனைத்து யூடியூப் நேயர்களுக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். இதுவரை நம்மளுடைய யூடியூப்பை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை அழுத்தினீங்கன்னாக்க நாங்கள் போடுற அத்தனை ஆன்மீக தகவல்கள் மற்றும் ஜோதிட தகவல்கள் உங்களை வந்தடையுமா வந்தடையும். அனைத்து நேயர்களுக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் இப்போ பார்க்க போகிறது ஜனவரி மாதத்துடைய பலன்களை பார்க்க போகிறோம். நிகழும் மங்களகரமான சோபகிருது வருஷம் மார்கழி மாதம் பதினைஞ்சாம் தேதி, ஆங்கில தேதி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கிழமை திங்கக்கிழமை. என்ன அப்படின்னாக்க விசேஷம் அப்படின்னாக்க ஆங்கில புத்தாண்டு அன்னைக்கு தான் பிறக்குது. மார்கழி மாதம் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு பிறக்கிற அன்னைக்கு உண்டான நட்சத்திரம் மக நட்சத்திரம். அடுத்தது இந்த மாதம் பிறக்கக்கூடிய நேரத்தில் என்னென்ன கிரக நிலவரம், அதாவது கோல்சார கிரக நிலவரம் அப்படின்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு மேஷத்தில் குரு பகவானும், ஆறாம் இடமான கன்னியில் கேது பகவானும், எட்டாம் இடமான விருச்சிகத்தில் புத பகவானும் சுக்கிர பகவானும் கொண்டு இந்த மாதம் பிறக்கின்றது. இந்த மாதம் பிறக்கும் பொழுது சூரிய பகவான் தனுர் ராசியிலும் அங்காரகனான செவ்வாய் தனுர் ராசியிலும் இருக்காங்க. இந்த காலகட்டங்களில் சனி பெயர்ச்சி நடந்து மகரத்திலேருந்து கும்பத்துக்கு சனி பகவான் அவிட்ட நட்சத்திரத்தில் வந்து உட்கார்ந்துருக்கார். இதை தவிர மீன ராசியில் ராகு பகவானும் இருக்கின்ற இந்த கிரக நிலவரத்தில் இந்த ஜனவரி மாதம் பிறக்குது. ஜனவரி மாதத்தில் உண்டான விசேஷ தினங்களை பார்த்துட்டு அதுக்கடுத்தது ஒவ்வொரு ராசிக்கும் பலனை பார்ப்போம். எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காஞ்சிபுரத்தில் உள்ள ஸ்ரீ ஸ்ரீ மகாபெரியவாளுடைய ஆராதனை நாள் கொண்டாடப்படுது. அதுக்கு அடுத்தது பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமாவாசை மற்றும் அனுமந்த ஜெயந்தி. பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போகி பண்டிகை. பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்றது தான் நம்மளுடைய தமிழருடைய மரபு. அதே போல் பழையனத்தை கழிக்கிறது புதியனத்தை புகுத்துறது போகி பண்டிகை. அடுத்தது பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொங்கல். அதுக்கு அடுத்தது பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாட்டு பொங்கல். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பீஷ்மருக்கு உண்டான ஏகாதசி விரதம்.
அதுக்கு அடுத்தது இருபத்தஞ்சி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தைப்பூசம் கொண்டாடப்படுது பழனிமலையில். அதுக்கு அடுத்தது இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வாஸ்துவோட நாள். அந்த வாஸ்துவோட நேரம் அப்படின்றது குறிப்பிட்ட நேரம். இந்த குறிப்பிட்ட நேரத்தில் வாஸ்து பூஜை போட்டோம்னாக்க வீட்டில் உள்ள தடைகளும் தாமதங்களும் விலகுமா? விலகும். வீட்டில் உடனடியாக கட்டி பிடிக்க முடியுமா? கண்டுபிடிக்க முடியும். காலையில் ஒம்பது ஐம்பத்தி ரெண்டுலேருந்து பதினொன்று இருபத்தி ரெண்டு வரலும் வாஸ்து பூஜை செய்ய ஏற்ற நாள். அதுக்கு அடுத்தது முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திருவையாறில் எம்பெருமான் தியாகராஜ வக தியாகராஜர் ஆராதனை விழா தொடங்குது. இப்படி இந்த மாதத்தில் விழாக்கள் இருக்குது. இதில் பார்த்தோம் அப்படின்னாக்க நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்கிறது மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்கள் அப்படின்றது. மெல்ல செல்லும் கிரகங்களை வச்சு வருஷ பலன்களும், விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சு மாத பலன்களும் நம்ம சொல்கிறோம். அப்படி பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த ஜனவரி மாதத்தில் எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத பகவானானவர் தனுர் ராசிக்கு போகிறார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க அவரே இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகரத்துக்கு போகிறார். இதுக்கு நடுப்புற அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சுக்கிர பகவானானவர் தனுர் ராசிக்கு வரார். இதை மாதிரி பொசிஷனில் இந்த மாதத்தில் கிரகங்கள் பயிற்சி அடையுது. இந்த மாதத்து விசேஷங்களும் இருக்குது. இதுக்கு அடுத்தது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள்னு பார்ப்போமா? நல்லது. நமஸ்காரம். அனைத்து நேயர்களுக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் இப்போ பார்க்க போகிறது ஜனவரி மாதத்துடைய பலன்களை பார்க்க போகிறோம். நிகழும் மங்களகரமான சோபகிருது வருஷம் மார்கழி மாதம் பதினைஞ்சாம் தேதி, ஆங்கில தேதி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கிழமை திங்கக்கிழமை. என்ன அப்படின்னாக்க விசேஷம் அப்படின்னாக்க ஆங்கில புத்தாண்டு அன்னைக்கு தான் பிறக்குது. மார்கழி மாதம் பதினஞ்சாம் தேதி அன்றைக்கி பிறக்கிற அன்னைக்கு உண்டான நட்சத்திரம் மக நட்சத்திரம். அடுத்தது இந்த மாதம் பிறக்கக்கூடிய நேரத்தில் என்னென்ன கிரக நிலவரம், அதாவது கோல்சார கிரக நிலவரம் அப்படின்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு மேஷத்தில் குரு பகவானும், ஆறாம் இடமான கன்னியில் கேது பகவானும், எட்டாம் இடமான விருச்சிகத்தில் புத பகவானும் சுக்கிர பகவானும் கொண்டு இந்த மாதம் பிறக்கின்றது. இந்த மாதம் பிறக்கும் பொழுது சூரிய பகவான் தனுர் ராசியிலும் அங்காரகனான செவ்வாய் தனுர் ராசியிலும் இருக்காங்க. இந்த காலகட்டங்களில் சனி பயிற்சி நடந்து மகரத்திலேருந்து கும்பத்துக்கு சனி பகவான் அவிட்ட நட்சத்திரத்தில் வந்து உட்கார்ந்துருக்கார். இதை தவிர மீன ராசியில் ராகு பகவானும் இருக்கின்ற இந்த கிரக நிலவரத்தில் இந்த ஜனவரி மாதம் பிறக்குது. ஜனவரி மாதத்தில் உண்டான விசேஷ தினங்களை பார்த்துட்டு அதுக்கடுத்தது ஒவ்வொரு ராசிக்கும் பலனை பார்ப்போம்.
எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காஞ்சிபுரத்தில் உள்ள ஸ்ரீ ஸ்ரீ மகாபெரியவாளுடைய ஆராதனை நாள் கொண்டாடப்படுது. அதுக்கு அடுத்தது பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமாவாசை மற்றும் அனுமந்த ஜெயந்தி. பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போகி பண்டிகை. பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்றது தான் நம்மளுடைய தமிழருடைய மரபு. அதே போல் பழையனத்தை கழிக்கிறது, புதியனத்தை புகுத்துறது போகி பண்டிகை. அடுத்தது பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொங்கல். அதுக்கு அடுத்தது பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாட்டுப் பொங்கல். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பீஷ்மருக்கு உண்டான ஏகாதசி விரதம். அதுக்கு அடுத்தது இருபத்தஞ்சி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தைப்பூசம் கொண்டாடப்படுது பழனிமலையில். அதுக்கு அடுத்தது இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வாஸ்துவோட நாள். அந்த வாஸ்துவோட நேரம் அப்படின்றது குறிப்பிட்ட நேரம். இந்த குறிப்பிட்ட நேரத்தில் வாஸ்து பூஜை போட்டோம்னாக்க வீட்டில் உள்ள தடைகளும் தாமதங்களும் விலகுமா? விலகும். வீட்டில் உடனடியாக கட்டி பிடிக்க முடியுமா? கண்டுபிடிக்க முடியும். காலையில் ஒம்பது ஐம்பத்தி ரெண்டுலேருந்து பதினொன்று இருபத்தி ரெண்டு வரலும் வாஸ்து பூஜை செய்ய ஏற்ற நாள். அதுக்கு அடுத்தது முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திருவையாறில் எம்பெருமான் தியாகராஜ பக தியாகராஜர் ஆராதனை விழா தொடங்குது. இப்படி இந்த மாதத்தில் விழாக்கள் இருக்குது. இதில் பார்த்தோம் அப்படின்னாக்க நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்கிறது மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்கள் அப்படின்றது. மெல்ல செல்லும் கிரகங்களை வச்சு வருஷ பலன்களும், விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சு மாத பலன்களும் நம்ம சொல்கிறோம். அப்படி பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த ஜனவரி மாதத்தில் எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத பகவானானவர் தனுர் ராசிக்கு போகிறார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க அவரே இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகரத்துக்கு போகிறார். இதுக்கு நடுப்புற அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சுக்கிர பகவானானவர் தனுர் ராசிக்கு வரார். இதை மாதிரி பொசிஷனில் இந்த மாதத்தில் கிரகங்கள் பயிற்சி அடையுது. இந்த மாதத்து விசேஷங்களும் இருக்குது. இதுக்கு அடுத்தது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள்னு பார்ப்போமா? நல்லது, நமஸ்காரம். அன்பான துலா ராசி அன்பர்களே, உங்களுக்கு கடந்த ரெண்டரை வருஷமாக அர்த்த ஆஷ்டமம், அஷ்டமம்னா எட்டு, அர்த்தாஷ்டமம்னா நாலு, ஆட்டி படைச்சிக்கிட்டு இருந்த சனி பகவான் உங்களுக்கு இப்போ தான் பிரீத்திங் கொடுத்துருக்கார். பிரீத்திங்னா மூச்சு விடக்கூடியது. ஒரு சில பேர் சொல்லுவாங்க, ஐசியூலேருந்து ஜென்ரல் வார்டுக்கு, ஜென்ரல் ரூமுக்கு வரக்கூடிய காலகட்டம்பாங்க. கடந்த ரெண்டரை வருஷமாகவே அவதி அவதி அவதி, பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை, வண்டி வாகனங்களில் பொறுத்தளவுக்கு கண்டம் ஏற்பட்டு விரய செலவுகள் எல்லாமே ஏற்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. இப்போ அது எல்லாமே விலகக்கூடிய காலகட்டங்கள் வந்துருச்சா? வந்துருச்சு.
அடுத்தது நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்க பிரகஸ்பதியான குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துலேருந்து அவரே சதசப்தமமாக ராசியை பார்க்குறார். அப்போ இந்த காலகட்டங்களில் புதிய முயற்சிகள், என்னென்னத்தில் புதிய முயற்சிகள், படிப்பில் புதிய முயற்சி, தொழில் தொடங்குறதுல புதிய முயற்சி, இதெல்லாம் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னாக்க கண்டிப்பாக வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புக்கு உண்டு. இதுவரை வேலைக்காரங்களாக இருந்தவங்களுக்கு தொழிலதிபராக மாறக்கூடிய வாய்ப்புகள் இந்த தை பிறக்கும்போது கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அதுபோல் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். அஞ்சாம் இடத்துல ஆட்சி பெற்ற சனி பகவான் இருக்குது அப்படின்னாலே உங்களுடைய பூர்வ புண்ணிய சொத்துக்கள், உங்களோட தாய் வழி சொத்துக்கள், தகப்பன் வழி சொத்துக்களில் இதுவரையிலும் லிட்டிகேஷன் இருந்து கேஸு வம்பும் வழக்குமாக இருந்துச்சு. அப்போ இந்த வம்பு வழக்கு அத்தனையும் விலகக்கூடிய காலகட்டங்கள் வந்துருச்சா? விலகக்கூடிய காலகட்டங்கள் வந்துருச்சு. வெற்றி நம்மளை தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். திடீர் புகழ், திடீர் பணவரவு எல்லாமே இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். அடுத்தது பார்த்தோம்னாக்க உங்களுடைய மூன்றாம் இடத்துல சூரிய பகவான் இருக்கார். இந்த மூன்றாம் இடத்துல சூரிய பகவான் இருந்துட்டாலே சாதாரணமாகவே நம்ம டென்ஷன் ஆகும், டிப்ரெஷன் ஆகும். மூணாம் இடத்துல சூரிய பகவான் இருந்தாக்க அதிகமான எமோஷன், அதிகமான தைரியம், அதீத தைரியம் வாங்கல்ல, அதை கொடுப்பார். அவர் மட்டும் தனியாக இல்லைங்க, அவர் கூட பார்த்தோம்னா அங்காரகனும் இருக்கார். அப்போ பயங்கரமாக உங்களை இருக்கிறவங்க வெறுப்பேற்றுவாங்க. வெறுப்பேற்றும் பொழுது நீங்களும் வார்த்தையை விட்டுருவீங்க. வார்த்தையை விட்டுட்டு சங்கடங்கள் உங்களுக்குத்தான் வந்து சேரும். அப்போ இந்த காலகட்டங்களில் யாரு கூடயும் டிபேட்டு, ஆர்கியூமெண்ட்டு இது எதுவும் பண்ணாமல் இருந்துட்டோம் அப்படின்னு சொன்னாலே பிரச்சனையை விட்டு வெளில வந்துடலாமா? பிரச்சனையை விட்டு வெளில வந்துடலாம். ஆறில் ராகு பகவான் இருக்கார். ஆறில் ராகு இருந்துட்டாரே அப்படின்னாலே கண்டிப்பாக நல்லதா நல்லது. வேலை கிடைக்காம நல்ல படிப்பு படித்து முடிச்சுட்டு வேலை கிடைக்காத மாணவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைச்சி நல்லபடியாக செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலை மட்டும் இல்லை, வேலையும் செஞ்சுக்கிட்டு உங்களுக்கு சுய தொழிலும் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். ஏன்னா பிரகஸ்பதி குரு பகவான் பார்க்குறாரு. அதே போல் இந்த ராசிக்காரங்களுக்கு பொறுத்தளவுக்கு இது வரலாம் திருமணத்துக்கு நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன் சாமி, ஒரு திருமணமும் கை கூடவே இல்லை, வரதெல்லாம் எதுக்கு தட்டி போகுதுன்னே தெரியல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா ஏழாம் இடம் நல்ல வலுவாக இருக்குது. அதே போல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க கல்யாணமாகி ரொம்ப வருஷமாக சந்தான பாக்கியம் இல்லை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு வம்சம் விருத்தியாகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லலாம்.
மாணவர்களை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்களில் ஹையர் எஜுகேஷன், உயர்கல்விக்காக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகிறவங்களுக்கு கிடைக்க வேண்டிய விசா, க்ரீன் கார்டு, பிஆரு அத்தனையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் விரும்பிய யூனிவர்சிட்டிக்கு போயிட்டு விரும்பிய படிப்பு படிக்கக்கூடிய காலகட்டமாக அப்படின்னா கண்டிப்பாக இது காலகட்டமே. அடுத்தது பெண்களை பொறுத்தளவுக்கு இந்த துளாராசியில் பிறந்த பெண்களுக்கு பொறுத்தளவுக்கு இதுவரை மேலதிகாரிகளுக்கும் உங்களுக்கும் இருந்த கருத்து வேறுபாடு மறைஞ்சு நல்ல பதவி உயர்வும் பண வரவும் கிடைக்கும். அதே போல் தங்க ஆபரணங்கள் வாங்கி குவிக்கக்கூடிய காலகட்டம் இது. தை பிறந்தாச்சு, வழி பிறக்கும். திடீர் பண வரவு கிடைக்கும்போது இந்த ஏற்றமும் உண்டாகுமா? இந்த ஏற்றமும் உண்டாகும். உத்தியோகம் போகக்கூடிய ஆண்களுக்கு ஏழாம் இடத்துல குரு இருக்கிறதுனால உத்தியோகத்தில் பொறுத்தளவுக்கு திடீர் திடீர்னு பணம் வரவும் திடீர் பதவி உயர்வும் கிடச்சிட்டு உங்களை திக்குமுக்காட வச்சுருவாங்க. உங்கள் மேலதிகாரிகளும் சரி உங்கள் சக தொழிலாளர்களும் ஏற்றமானதை கொண்டு கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இது ஏற்றமான காலகட்டங்கள். என்ன ஒன்றே ஒன்று அப்படின்னா எச்சரிக்கையாக இருக்கணும். யாரு கூடயும் ஆர்குமெண்ட்டு யாரு கூடயும் டிபேட் பண்ணினீங்க அப்படின்னு சொன்னாக்கா வரக்கூடிய பதவி உயர்வு பதவி உயர்வு சிக்கல் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்கா வியாபாரிகளை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு புது புது ஃப்ரான்ச்சைசி கிடச்சி புது புது எக்ஸ்டென்ஷன், அதாவது கடையை விரிவாக்கம் பண்ணக்கூடிய காலகட்டங்கள், கடை விரிவாக்கம் பண்ணக்கூடிய காலகட்டங்கள் வரும். அதே போல் வியாபாரத்தில் நல்ல விசுவாசமான தொழிலாளி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ தொழிலாளியை நம்பி நம்ம வியாபாரம் செஞ்சோம்னாக்க கண்டிப்பாக வியாபாரத்தில் ஜெயிக்க முடியுமா? வியாபாரத்தில் ஜெயிக்க முடியும். இதை தவிர அரசியல்வாதிகளை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்கள் சூப்பரான காலகட்டமாக சூப்பரான காலகட்டங்கள். மூணில் சூரியன், நீங்கள் சொல்லக்கூடியது அத்தனையும் ஜெயமாகக்கூடிய காலகட்டங்கள். ஆனால் ஒன்றே ஒன்று, யார்கிட்டையும் அதிகாரம் செலுத்தி பார்க்காதீங்க. அதிகாரம் செலுத்தாமல் அன்போடு சொன்னீங்க அப்படின்னு சொன்னாக்க உங்களுக்கு மேலே உள்ள தலைவர்கள்ட்ட நல்ல பேரும் புகழும் கிடச்சி நல்ல ரெகக்னைஸும் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இந்த ஜனவரி மாதம் நல்ல மாதம்னு சொல்லலாமா? நல்ல மாதம்னு சொல்லலாம். ஒரு சில பேருக்கு தசாநாதன் அடிப்படையிலையும் புத்திநாதன் அடிப்படையிலையும் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ பிரச்சனைகள் வரக்கூடியவங்களுக்கு ஒரு ட்ரிப்பு திருப்பதி போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க கண்டிப்பாக திருப்பம் வரும். அப்படி போக முடியலை அப்படின்னு சொன்னாக்க பக்கத்தில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு தொடர்ந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. வரக்கூடிய பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் விலகுமா? கண்டிப்பாக விலகும். மொத்தத்தில் இந்த ஜனவரி மாதம் துலா ராசிக்காரர்களுக்கு நூற்றுக்கு எழுபத்தஞ்சு மார்க் கொடுக்கலாமா? எழுபத்தஞ்சு மார்க் கொடுக்கலாம். பாக்கி இருபத்தஞ்சு மார்க்கை உங்களோட முயற்சி மூலியமாக பெறுங்க. இதுவரை பொறுமையாக கேட்ட நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.